இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது retro படத்தோட ப்ரீவியூ தான். இதில் முதல் பாசிட்டிவ் என்ன அப்படின்னா, suriya எது இருக்கோ இல்லையோ சூர்யாக்காக நான் படம் பார்ப்பேன் அப்படின்னு சொல்கிற டைஹார்டு ஃபேன்ஸு சூர்யாக்காக வெயிட் பண்ணுறாங்க. இதை தாண்டி படத்துலையும் பார்த்தீங்கன்னா retro ஒரு கண்டென்ட் இருக்கிற ஆழமான நல்ல ஆக்டிங்கை வெளிக்கொண்டு வரக்கூடிய ஒரு படம். ஸோ அந்த கண்டென்ட்டுக்கு 200% உழைப்பை கொடுத்துருக்காரு suriya. இது வந்து மிகப்பெரிய பாசிட்டிவ். பாரிவேல் கண்ணன் ஒரு கேரக்டரில் வேற லெவலில் பண்ணியிருக்காருன்னு தான் படம் பார்த்த எல்லாருமே சொல்கிறாங்க. ஏகப்பட்ட லுக்ஸில் வராரு, எல்லா லுக்ஸ்லையும் அவ்வளோ சூப்பராக இருக்கார், எல்லாமே கணக்கச்சிதமாக அவருக்கு பொருந்தது. அதுதான் படத்தை தூக்கி நிறுத்த போகுது அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் கிளியராக தெரியுது. ரெண்டாவது இயக்குனர் karthik subbaraj. Suriya karthik subbaraj காம்போன்னு சொன்ன உடனே ஃபேன்ஸ் எல்லாம் ரொம்ப உற்சாகமாகிட்டாங்க. படம் ஹிட்டு ஃப்ளாப் தாண்டி நல்ல படம் கொடுத்துடுவார் அப்படின்னு ஒரு நம்பிக்கை ஃபேன்ஸுக்கு இருக்குது. ஆனால் இது வரைக்கும் அந்த எல்லா ப்ரொமோஷனல் மெட்டீரியல்ஸ்லையும் பார்த்தீங்கன்னா படத்தோட எக்ஸ்பிரஷன்ஸ் அதிகமாக தான் ஆயிருக்கு. ஸோ இது மிகப்பெரிய ஒரு பாசிட்டிவ். மூணாவது, ட்ரைலரில் பார்த்த வரைக்கும் விஷுவல்ஸ் எல்லாம் வேறு லெவலில் இருக்குது. லொக்கேஷன்ஸ் எல்லாமே செமையாக இருக்குது. அது பெரிய ஹைலைட்டாக இருக்கும். கார்த்திக் விஷுவல்ஸை சூப்பராக காட்டுற ஒரு டைரக்டர். ஸோ விஷுவல் ட்ரீட்டாக ஆடியன்ஸ்க்கு இருக்குன்னு நம்ம 100% சொல்லலாம். தியேட்டரில் பார்க்குறப்போ நிச்சயமாக அது வந்து மிகப்பெரிய விருந்தாக தான் இருக்கும். நாலாவது பாசிட்டிவ் என்ன அப்படின்னா, ஹீரோயின் pooja hegde நல்ல ஆக்ட்ரஸ் தான். ஆனாலும் இது வரைக்கும் அவங்களுக்கு நடிப்புக்குன்னு ஸ்கோப் இருக்கிற படங்கள் அமையவே இல்லை. ஆனால் இந்த படம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய உள்ள அவங்களுக்கான ஸ்கோப் இருக்குங்கிற நடிக்கிறதுக்கு. என்னதான் இது ஆக்ஷன் படங்கள்லாம் இருந்தாலும் கூட இது வந்து பார்த்தீங்கன்னா படத்தோட பேஸே லவ் தான் karthik subbaraj எல்லா இன்டர்வியூ சொல்லியிருக்காரு. ஸோ பூஜாவோட டான்ஸ் எல்லாம் நமக்கு தெரியும். ஆனால் டான்ஸை தாண்டி இந்த படத்தில் ஒரு நேச்சுரல் ஆக்டிங் எப்படி இருக்குங்கிறத pooja hegde வந்து கரெக்டாக காட்டிக்காங்களாம். ஸோ இதுவும் மிகப்பெரிய அளவில் ஒரு ஹைப்பை கிரியேட் பண்ணியிருக்கு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா 5 சந்தோஷ் நாராயணன். அவரோட மியூசிக்கில் சாங்ஸ் எல்லாம் வேற லெவல் ஹிட்டு. கண்ணாடி பூவே, கனிமா, the one, எதற்காக மறுபடியும் ஹோல் ஆல்பமே வந்து சூப்பர் ஹிட் ஆயிடுச்சு. பிஜிஎம்லேயும் ஒரு தெறிக்க விடுவார் நம்ம சந்தோஷ் நாராயணன். அது போக இன்னும் 6 சாங்ஸ் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ படத்தில் வரும், அதுவும் ஒரு செம்ம எக்ஸ்பீரியன்ஸ் தரும். நிச்சயமாக இந்த படம் செம்ம படமாக இருக்க போகுது அப்படிங்கிறத கிளியராக சொல்லலாம். ஆறாவது பாசிட்டிவ்னா, லாஸ்ட்டு 10 வருஷத்தில் பார்த்தீங்கன்னா சூர்யாவோட படங்களுக்கு வந்து ஹைப் அதிகமாக வந்த படம் எதுவுமே இல்லை. என்ஜிகே வந்துச்சு, அது காரணம் செல்வராகவன் suriya காம்போ அப்படிங்கால. பட் கண்டென்ட் வந்து ஒர்க் ஆகல. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய பாதிப்பு அடைஞ்சுது. ஆனால் சூரரை போற்று நல்ல ஹைப்பு, ஆனால் ஓட்டியில் போயிடுச்சு. ஸோ retro இதையெல்லாம் தாண்டி மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது. அதுக்கு ஒரு சாம்பிள் தான் அட்வான்ஸ் புக்கிங் செம்மையாக போயிட்டுருக்கு. சூர்யாவோட கேரியர்லேயே மிகப்பெரிய ஓப்பனிங் இருக்கக்கூடிய படமாக இந்த படம் இருக்க போகுது. ஏழாவது பாசிட்டிவ் என்னன்னா, ஆக்ஷன் சீக்வன்ஸு என்னன்னா படத்தில் 20 சீன்ஸ்லாம் இருக்குது அப்படின்னு ஸ்டண்ட் மாஸ்டர் சொல்லியிருக்காரு. பட் சின்ன சின்ன பஞ்சு, ஸ்ட்ரகிள், ரெண்டு பேர் அடிக்கிறது, இந்த மாதிரியெல்லாம் சேர்த்து தான் சொல்லியிருப்பார். ஆனால் மெயினாக ஒரு 6லேருந்து 7 ஃபைட் சீக்வன்ஸ் வந்து பெருசாகவே இருக்கும். karthik subbaraj சூப்பராக மாசாக வந்து ஸ்டேஜ் பண்ணியிருப்பாருன்னு நம்ம நம்பலாம். இன்னும் சொல்லப்போனால் petta படத்தில் எப்படி ரஜினி ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஒரு விருந்தாக அந்த இன்ட்ரோ பிளாக் அமைஞ்சதோ, மகான் படத்தில் நம்ம எல்லாம் கார் ஃபைட்டை எந்த அளவுக்கு வேற லெவலில் ரசித்தோமோ அந்த மாதிரியான ஒரு சீக்வன்ஸ் நிச்சயமாக இந்த retro படத்தில் இருக்கும்னு நம்ம உறுதியாக நம்பலாம். அடுத்தா பார்த்தீங்கன்னா படத்தில் கனிமா சாங், ஃபைட் சீன்ஸு எல்லாம் வந்து சேர்த்து ஒரு 15 நிமிஷம் வந்து சிங்கிள் ஷாட்டாக இருக்குமா. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய உள்ள ஆர்வத்தை தூண்டிருக்குது. அது மட்டும் இல்லாமல் இன்னும் சில சிங்கிள் ஷாட் சீன்ஸும் இருக்குதான். கண்டிப்பாக வந்து நல்லா பண்ணியிருந்தாங்க அப்படின்னா இது வந்து ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஒரு ட்ரீட்டாக இருக்கும். இதுவும் மிகப்பெரிய பாசிட்டிவ் தான். ஒன்பதாவது பார்த்தீங்கன்னா நம்ம shreya சாங். நமக்கே தெரியும் shreya ஒரு காலத்தில் வந்து உச்ச வச்ச ஹீரோயின். அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்தை ஒரு பாட்டு காட்டிக்காங்க. ட்ரைலரில் பார்த்த அந்த 2 செகண்ட்ஸே பார்த்தீங்கன்னா தாறுமாறாக இருக்குது. அதுவும் suriya shreya காம்போ அப்படிங்கும்போது கண்டிப்பாக ஆடியன்ஸ்க்கு தியேட்டரில் வேற லெவல் விருந்து இருக்குது அப்படின்னு நம்ம உறுதியாக நம்பலாம். கனிமா பாட்டுக்கும் தியேட்டர் ஆடப்போகுது, shreya சாங்க்கும் தியேட்டரு மிகப்பெரிய அளவில் வந்து வெறித்தனமாக ஆக போகுது அப்படிங்கிறதையும் நம்ம உறுதியாக நம்பலாம். இது எல்லாமே பாசிட்டிவ். சரி, நெகட்டிவ்ஸ் என்னையா இருக்குது அப்படின்னு கேட்டால், என்னதான் karthik subbaraj படமாக இருந்தாலும் அவர் வந்து லோகேஷ் கனகராஜ் மாதிரி 100% மாசான டைரக்டர் கிடையாது. ஒரு ஆஃப் பீட் டைரக்டர் தான். அவருக்கு என்னன்னா ஒரு நல்ல கண்டென்ட்டை கொடுக்கணும், ஃபிலிம் மேக்கிங் நல்லா பண்ணணும். குறிப்பாக வந்து அவருடைய பாதிப்பில் இருக்கிற படங்களோட சாயலில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தமிழ் ரசிகர்களுக்கு கொடுக்கணும், குவான்டின் டெரண்டா சாயலில். ஸோ இப்படி தான் இருப்பார். இதுதான் அவரோட படங்களோட இதாக இருந்திருக்கு, நம்ம பார்த்துருக்கோம். அது வந்து ஆடியன்ஸ்க்கு சில டைம் கனெக்ட் ஆகும் ஜிகதாண்டா மாதிரி, சில டைம் பார்த்தீங்கன்னா கனெக்டே ஆகாமல் போயிடும் ஜெகமே தந்திர மாதிரி. ஆனால் ஃபேமிலி ஆடியன்ஸ் வந்து karthik subbaraj படத்துக்கு petta படத்துக்கு வந்தாங்க. அதுக்கு முன்னாடி சரி பின்னாடி சரி எந்த அளவுக்கு அவ்வளோ கூட்டமாக வந்தாங்கன்னு நம்மளால் சொல்ல முடியாது. ஸோ இந்த படம் என்னதான் சாங்ஸாக ரீச் ஆயிருந்தாலும் ஃபேமிலி ஆடியன்ஸ் உள்ளே வருவாங்களா? அதுவும் வெட்டு குத்துன்னு ஆக்ஷன் சீக்வன்ஸ்லாம் இருக்குது ட்ரைலர்லேயே. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய நெகட்டிவாக தான் இருக்குது. அதையும் மீறி ஃபேமிலி ஆடியன்ஸ் வந்தாங்கன்னா சூப்பராக தான் இருக்கும். ரெண்டாவது நெகட்டிவ் என்னென்னா, என்னதான் அட்வான்ஸ் புக்கிங் நல்லாவே இருந்தாலும் கூட ஒருவேளை ரிவ்யூ நெகட்டிவாக வந்துச்சு ரிசல்ட் அப்படின்னா கண்டிப்பாக வசூல் வந்து பெரிய அளவில் படுத்துக்கும். ஏற்கனவே ஏழாம் அறிவு, அஞ்சான், என்ஜிகேன்னு இதெல்லாம் வந்து சூர்யாவுக்கு நடந்துருக்குது. ஸோ ரிவ்யூ வந்து ரொம்ப ரொம்ப மிக முக்கியமான ஒரு விஷயம். அப்புறம் வந்து படத்தில் மெயின் வில்லன் கண்டிப்பாக ஸ்ட்ராங்காக இருந்தே ஆகணும். அதோட ட்ரைபல் பீப்புள், கல்ட்டு, ஈழம்லாம் வந்து படத்தில் வந்தால் நிச்சயமாக அது ஆடியன்ஸ் கரெக்டாக இருக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா மிகப்பெரிய அளவில் ரிஸ்க் தான். நாலாவது, ரிலீஸுக்கு முன்னாடியே மொத்த டீமும் சேர்ந்து செம்ம கான்ஃபிடண்ட்டாக பேசியிருக்காங்க. என்ன ஒரே ஆறுதல், 1000 கோடி 2000 கோடி வசூலாகும் அப்படிலாம் வந்து எதுவுமே பேசாமல் பாசிட்டிவாக மட்டும் பேசிக்காங்க. ஸோ அதை மேட்ச் பண்ணுற அளவுக்கு படம் இருந்தாவே அது வந்து போதும். ஆப்பர்ச்சுனிட்டிஸ், வாய்ப்புகள் என்ன இருக்குன்னா, சூர்யாவும் சேர்ந்த டீமும் சரி, தமிழ்நாடு, ஆந்திர பிரதேசம், கேரளான்னு நல்ல ப்ரொமோஷன் பண்ணியிருக்காங்க. ரிலீஸ் ட்ரையல் வந்தால் அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய உள்ள இன்க்ரீஸ் ஆயிருக்கு அப்படிங்கிறதா உண்மை. ஸோ ஸ்க்ரீன் ப்ளே மட்டும் சூப்பராக karthik subbaraj பண்ணியிருந்தாருன்னா படம் சூப்பர் டூப்பர் ஹிட்டு தான். கண்டிப்பாக சூர்யாவோட கேரியர் பெஸ்ட் ஃபிலிமாக இந்த படம் அமைய போகுது. புக்கிங்ஸ் போகிற ஸ்பீடை வச்சு பார்த்தா முதல் நாள் வசூலே சர்வசாதாரணமாக தமிழ்நாட்டில் மட்டும் 15 கோடிக்கு மேலே வசூலாகும்னு நம்ம உறுதியாக நம்பலாம். அதே மாதிரி இது வரைக்கும் வந்த சின்ன சின்ன poster, glimpse, teaser, trailer, songs எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்ல ரெஸ்பான்ஸு. படமும் அப்படியே அமைஞ்சா கண்டிப்பாக சூர்யாவோட ஹையஸ்ட் பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷனாக இந்த retro படம் இருக்கும்னு நம்ம சொல்லலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சம்மர் ரிலீஸு, கோடை கொண்டாட்டம். ஒரு மாதம் முழுக்க முழுக்க இந்த படம் மே 1 ரிலீஸ் ஆகுதுங்களா? ஸோ ஸ்கூல் திறக்க வரைக்கும் ஒரு மாதம் பல்காக வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு லாபம்னே சொல்லலாம். ஃபேமிலி ஆடியன்ஸு, கிட்ஸு எல்லாருமே உள்ளே வருவாங்க, யூத்து எல்லாருமே பாரபட்சம் பார்க்காம உள்ளே வருவாங்க. ஸோ அப்படிங்கும்போது இந்த படம் வந்து கண்டிப்பாக ஒர்க் ஆகிறதுக்கு 100% வாய்ப்பு இருக்குது. அது வசூலை இன்னும் கூட மிகப்பெரிய உள்ள பூஸ்ட் பண்ணும். அதே மாதிரி அச்சுறுத்தல், த்ரெட்ஸ் என்ன இருக்குது அப்படின்னா, கூடவே டூரிஸ்ட் ஃபேமிலின்னு நம்ம சசிகுமார் சார் படம் வருது. ரிலீஸுக்கு முன்னாடியே பல இயக்குநர்கள், செலிபிரிட்டிஸ்க்கெல்லாம் இந்த படத்தோட ஷோவை போட்டு காட்டி வேற லெவலில் ஹைப்பை கிரியேட் பண்ணிட்டாங்க. அவங்க எல்லாரும் சொல்கிற ஒரே ரிசல்ட்டு, டூரிஸ்ட் ஃபேமிலி படம் வேற லெவலில் இருக்குது, செம்மையாக இருக்குது, தெறிக்க விட்டாங்க அப்படிங்கிறது தான். ஒருவேளை retro review 100% நல்லா இல்லை அப்படின்னு வந்துச்சுன்னா கண்டிப்பாக டூரிஸ்ட் ஃபேமிலி வேற லெவலில் எகிரிடும் அப்படிங்கிறது தான் உண்மை. அடுத்ததாக இருக்கவே இருக்காங்க கடைசியான ஒரு நெகட்டிவ் என்ன அப்படின்னா, இந்த சூர்யாவோட ஹேட்டர்ஸு. சூர்யாவுக்கு மட்டும் ஏன் இவ்வளோ ஹேட்டர்ஸ் இல்லை? ஒரு குறிப்பிட்ட ஜாதி கும்பல், ஒரு குறிப்பிட்ட மத கும்பல், அஜித் விஜய் ஃபேன்ஸு, இப்படி suriya படம் ஓடவே கூடாது அப்படிங்கிறதையே 24 ஹவர்ஸ் வேலையாக வச்சு சோசியல் மீடியாவில் ட்ரோல்ஸை பரப்புகிறாங்க, நெகட்டிவிட்டியை பரப்புகிறாங்க. ஸோ இந்த மாதிரி ஆளுகள்கிட்ட இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா தப்பிக்கணும். ஸோ அதுக்கு இந்த retro படத்தோட கண்டென்ட் சாலிடாக இருக்கணும். எவனாலையும் இந்த படம் நல்லா இல்லை அப்படின்னு சொல்கிற அளவுக்கு அந்த படம் இருந்துடக்கூடாது. ஸோ இதுதான் retro படத்தோட முன்னோட்டம். உங்களுக்கு இந்த retro படம் எந்த அளவுக்கு ஆர்வத்தை தூண்டிருக்கு அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.